ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பாகிஸ்தானுக்கு வரவே தேவையில்ல, ICC champion trophy விளையாடவே தேவையில்ல, நாங்கள் ஏ அணி வச்சு நடத்திக்கிறோன்னு சொல்லிட்டு பாபர் அசாம், பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாமும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஐசிசி கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பாபர் அசாம் அவர் என்ன சொன்னார்னா, இப்போ என்ன முதல்ல பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐசிசி வந்து பாகிஸ்தானில் சாம்பியன் ட்ராஃபி நடத்த போகிறதா தகவல் வந்திருக்கு. ஆனால் பிசிசிஐ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பாகிஸ்தான்லாம் விளையாட மாட்டோம், ஒன்று இலங்கைக்கு மாற்றுங்க, இல்லை ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அந்தமாரி நாட்டுக்கு மாற்றுங்க, இந்த தொடரை நாங்கள் பாகிஸ்தானில் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஐசிசி கோரிக்கை வச்சுட்டாங்க. அதை பார்த்த பாகிஸ்தான் அணியின் கேப்டன் பாபர் அசாம், இந்திய அணி வரவே தேவையில்லை, எங்கள் நாட்டுக்கே வர தேவையில்லை, நாங்கள் ஏ அணி வச்சு சாம்பியன் ட்ராஃபி நடத்திக்கிறோம். அவர் மட்டும் இல்லை, பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் அவங்களுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் டீமு, இந்தியா டீமு, மூன்று விதமான ஃபார்மேட்டையும் டாமினேஷன் பண்ணிக்கிற டீமு, நீங்கள் எப்படி விளையாட வேணான்னு சொல்லிட்டு ரசிகர்களும் சரி இந்திய அணி வீரர்களும் ரொம்பவே ஆவேசமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ICC champion trophy எங்களோட சஜஷன் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் எப்படி சொல்லலாம் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்திய அணி முன்னாள் வீரர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அதுவும் என்னன்னு தெரியலங்க. ஏன்னா இந்தியா ஏன் பாகிஸ்தானில் போய் விளையாட மாட்டுது? அவங்க நம்மளை மதித்து இங்கே வந்து விளையாடினாங்க 50 over world cup இந்தியாவுக்கு வந்து, அதேமாதிரி நம்மளும் போய் மதித்து போய் விளையாடலாம், ஏன் இந்திய அணி அதுமாரி பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. பட் ஆனால் இந்திய அணி அங்கே போனால் கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா இந்திய அணி பார்த்திங்கன்னா ரொம்பவே இப்போது வலுவான அணியாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக போனால் இந்திய அணி ICC champion trophy கண்டிப்பாக வெற்றி பெறும். பட் இந்திய அணி போகலன்னா இந்திய அணிக்கு தான் லாஸ். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு அஃப்ரீடி கூட ஒரு பேட்டியில் சொன்னார், பாகிஸ்தானுக்கு வந்தால் கண்டிப்பாக விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் இந்தியாவை மறந்துடுவாங்க, அந்தளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ரசிகர்கள் இங்கே இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இங்கே வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க ஐசிசிக்கு. அதனால் இப்போ நிலைமை பார்த்தீங்கன்னா இந்தியா போய் அங்கே விளையாடாதுன்னு சொல்கிறாங்க, ஐசிசி அந்த கோரிக்கை ஏற்றிருக்காங்க, பாகிஸ்தானை வச்சுருக்கிற கோரிக்கை ஏற்றிருக்காங்க. ஆனால் இதில் என்ன முடிவு வரும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இந்தியா விளையாடனா இந்தியாவுக்கு தாங்க லாஸ். அது இல்லாமல் கௌதம் கம்பீர் வேறு பயிற்சியாளராக, தலைமை பயிற்சியாளராக வந்திருக்காரு. கண்டிப்பாக அவரும் சும்மா இருக்க மாட்டார், கண்டிப்பாக மேறு முறையில் இது பண்ணுவார். எதனா நீங்கள் சப்போஸ் ஒத்துக்கலனா கூட கண்டிப்பாக அதுக்கு அப்பீல் பண்ணுவார் நம்ம கௌதம் கம்பீர். அதனால் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெறணும். ICC champion trophy நிறைய ரசிகர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்தியா கண்டிப்பாக போகணும். பாகிஸ்தானில் போயிட்டு பாகிஸ்தான் அடித்தா அதோட பெருமை வேறு எதுவும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி போகும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.